வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே கோயிலுக்கு வராங்க ஒரு ரெண்டு மலேசிய தம்பதிகள். அப்போ வந்து பூசாரிட்ட சொல்கிறாங்க, ஐயா எங்களுக்கு பூர்வீகம் சென்னை தான் ஐயா, தமிழ்நாடு தான். நாங்கள் சென் வந்து மலேசியாவிலே செட்டில் ஆகிட்டோம். இங்கே நிறைய உறவினர்கள் இருந்தாங்க. நாங்கள் காசு பணம் சம்பாதிக்கிறதுலே குறியாக அங்கேயே இருந்துட்டோம். அதனால் நிறைய உறவுகளை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்யா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு இன்றைக்கி அறுபதாவது பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பூசாரி ரொம்பவே கண் கலங்குறாரு. மீனா உன் மாப்பிள்ளையை கூப்பிட்டு வாமா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து வராங்க. சாமி வர சொன்னீங்களே என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை, இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம ஜனம்தான், நம்ம தமிழ் பேசும் மக்கள் தான். இங்கேருந்து அங்கே போய் செட்டில் ஆகிருக்கிறாங்க மலேசியாவில். இங்கே யாரும் உறவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏம்மா உறவுகளாக நம்ம இருக்கோம், அதை நீ அவங்களுக்கு சொல்லி புரிய வை அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் வேறு ஊரில் இருக்கலாம், நான் வேறு ஊரில் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இங்கே உள்ள ஜனம் அங்கே இருக்கீங்க. ஏன் அங்கேயே இருக்க தமிழ் மக்களாக இருந்தாலும் நம்ம மொழியால் இணைவையா, நம்ம பிரிஞ்சிருக்க வேணாம். கண்டிப்பாக நம்ம வந்து அன்பில் இணைவோம். உங்களுக்கு எல்லாருமே உறவு தாங்க. தமிழ் பேசுகிறோம் நம்ம, இந்த உறவு காணாதுங்களா? கண்டிப்பாக நம்ம எல்லாமே அண்ணன் தம்பி அப்பா பெரியப்பா சிரியப்பா எல்லாருமே சித்தப்பா எல்லாமே சொல்லலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்கய்யா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயா நீங்கள் வந்து ரெண்டு பேரும் மாலை மாற்றுங்க, நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போது மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, ஏங்க மலேசியாவிலேருந்து தான் இவங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க, இவங்கள நம்ம பேசாமல் வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாங்க. அது போக வந்து இவங்களுக்கு யாருமே இல்லை. ஒரு காலத்தில் எங்களுக்கு நிறைய சொந்தக்காரங்க இருந்தாங்க, இப்போ நாங்கள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவங்க எங்கெங்கே இருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியலங்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு உறவாக இருப்போங்க, அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம், அவங்க மனசும் கஷ்டப்படாதில்ல, அவங்களுக்கும் குழந்தை இல்லை அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்குங்க. அது போக ரோகிணியை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்லாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படிங்கிறாங்க. இங்கே கோயிலில் பூஜைலாம் முடியுது. முடிஞ்ச உடனே மீனாவும் முத்தும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஐயா எங்களை ஆசீர்வதிங்க, நீங்கள் அறுபதாவது கல்யாண நாள் கொண்டாடுறீங்க, இது மிகப்பெரிய விஷயம், எல்லாருக்கும் இந்த கொடுப்பனை கிடைக்காது அப்படின்னு சொல்லும்போது அந்த வயதான தம்பதிகள் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்கய்யா அழறீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. உடனே சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் சொல்கிறது சரிதான் தம்பி, பணம் காசு அவசியம்தான், ஆனால் வந்து அதுதான் முக்கியம் அப்படின்னு இருந்துடக்கூடாது. நிறைய உறவுகளை இறந்துட்டேன் இழந்துட்டேன், அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னே தெரியலை. நான் இங்கே வந்து எனக்கு பன்னிரெண்டு வீடு வாடகை கொடுத்துருக்கேன், அந்த வாடகை மட்டும் நம்மளுக்கு வருது வந்தால் போதும், அங்கே தான் நம்மளுக்கு வந்து சொத்து பத்து இருக்கு, தொழில் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயே இருந்துட்டேன். இங்கே வந்து பார்க்கும்போது என்கிட்ட வாடகை பணம் வாங்கி அனுப்புகிற மனுஷன் மட்டும்தான் எனக்கு தெரியுது. அவருமே என் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவர் தான். உறவுகள் எல்லோரும் தொலைச்சிக்கிட்டு நிற்கையா நிற்கையா. அது போக எனக்கு வாரிசுன்னு எதுவுமே இல்லை, யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வருது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து அழுகிறாங்க.
நிறைய பேர் செய்யக்கூடியது இதுதான் ஐயா செய்கிறாங்க. பணம் பணம்னு சொல்லி அதுக்கு பின்னாடியே போகிறாங்க, உறவுகளை விட்டுடுறாங்க. கடைசி காலத்தில் நம்ம கூடிய கூட வரக்கூடியது உறவு மட்டும்தான். காசு வந்து நம்மளுடைய சின்ன பயன்பாட்டுக்கு மட்டும்தான் ஐயா. அது மட்டுமே எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சிடாது. இப்போ நான் சாதாரண டிரைவர் தான் ஐயா. என் வீட்டம்மா சாதாரணமாக பூ கட்டி தான் விற்காங்க. ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப மனநிறைவாக இருக்குங்கய்யா. நாங்கள் பெரிய ஆளாக வரணும் அப்படின்லாம் எங்களுக்கு ஆசை இல்லை. எங்களுக்கு குடியிருக்க ஒரு இடம், எங்கள் அப்பா அம்மாவோட கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம் ஐயா அப்படிங்கிறாங்க. தம்பி, உங்களை எனக்கு பிள்ளையா பக்கம் இல்லையான்னு சொல்லி வருத்தப்படுதேங்கய்யா. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்கும் அருமையான ஒரு இணைப்பு இருக்குது. நீங்கள் சிறந்த கணவன் மனைவியாக வருவீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப சந் சந்தோஷம் ஐயா. ஐயா எங்கள் வீட்டுக்கு வருவீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. தம்பி, இங்கே யாரும் உறவு இல்லையே, யார் வீட்டுக்கு போகிறது? இருக்கிற எல்லா வீட்டையுமே வாடகை விட்டுட்டோம். நம்ம உறவுன்னு சொல்லி ஏற்ற போகுதுன்னு சொல்லி ரொம்பவே ஏக்கமாக இருந்தோம். பேரன் பேத்தி மாதிரி கூப்பிட்றீங்க, நாங்கள் வராமல் எப்படி இருப்போம்? கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கூட சேர்ந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்த உடனே விஜயாவுக்கு சரியான கோபம் வருது. என்ன நினச்சிட்டு இருக்க முத்து, மீனா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கூப்பிட்டு வீட்டுக்கு வர்றது என்ன சத்திரமா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க ஒரு மாதிரி நிற்கிறாங்க. உடனே ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு யாரும் உறவுகள் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க. நாங்கள் இருந்தும் அவங்களுக்கு இல்லாத மாதிரி தான். என்ன வந்து பெற்ற பையனாக அவங்க நினைக்க மாட்டாங்க. அதுபோக மீனாவை மருமகளாக நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எங்ககிட்ட காசு இல்லையா, அவங்க காசை தான் பிரதானமாக நினைக்காங்க. அவங்க மருமக ஒரு மருமக உங்கள் மலேசியாவில் உள்ளவங்க தான், அவங்க பெரிய பணக்காரங்க. இன்னொருத்தங்க லோக்கலில் உள்ள பணக்காரங்க. மீனா பூ கட்டி விற்கக்கூடிய சாதாரண ஏழை, நான் ஒரு சாதாரண ஏழை, நான் ஒரு டிரைவர். அதனால் அவங்க இந்த உறவாக ஏற்றுக்கிட மாட்டாங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. ஏய் யார்கிட்டடா வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்கள கூப்பிட்டு வெளில போ அப்படிங்கிறாங்க. தம்பி எங்களால் உங்களுக்கு பிரச்சனை வேண்டாம், நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. ஐயா அவங்க இதே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வாங்கன்னு உச்சரிச்சாங்கன்னா நம்ம போங்கன்னு அர்த்தம். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, உங்கள் வயசுல உள்ள அனுபவம் அவங்களுக்கு பாதி கிடையாது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அண்ணாமலை ரூம்லேருந்து வராங்க. விஜயா என்ன சவுண்டு விட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. முத்து இது யாருப்பா அப்படிங்கிறாங்க. அப்பா இவங்களுக்கு வந்து ஊர் மலேசியா, இவங்க வந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பூர்வீகம் நம்ம சென்னை தான், நம்ம தமிழர்கள் தான் அங்கே இருக்காங்க, தமிழ் பேசுகிற ஆட்கள் தான். இப்போ வந்துட்டு இங்கே வந்திருக்கிறாங்க, நம்ம நா நாட்டை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை பாசமாக வந்திருக்காங்க. இங்கே உறவுகள் இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்கப்பா. நம்ம தாத்தா பாட்டி மாதிரி நினச்சிக்கிட்டு நானும் மீனாவும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம்ப்பா, அம்மா வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்கப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா வாய்க்கு வந்தெல்லாம் பேசாதாங்க ஐயா, எனக்கு வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கொடுக்கணும், இது என்னோடய மனைவி தான், கொஞ்சம் பேச தெரியாமல் பேசியிருப்பா, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, உங்கள் வயசுக்கு நான் பெற மாட்டோம், இருந்தாலும் எங்களை எல்லாரையும் மன்னிச்சரலணும் அப்படிங்கிறாங்க. இல்லையா இப்படி உறவுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வய வரவே தான் தெரியுது. அங்கே இருக்கும்போது பணம் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படியே இருந்துட்டோம். இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அன்பு பாசம்னா என்ன அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பிள்ளைகள்கிட்ட நான் பேசினாலே புரியுது. ரொம்ப நல்லா இருக்கியா, பையனையும் உங்கள் மருமகளையும் நல்லா வளர்த்துருக்காங்க ஐயா, ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இவர் வேறு மலேசியா கிளேசியாங்கிறார, சம்மந்தி எப்படி இருக்கார் எது இருக்குன்னு இவர் துப்பு மூலமாகவே கேட்கலாமே, ரோகிணி தான் வந்து என்ன ஏதுன்னே இது பண்ண மாட்டேங்கா, நம்ம பேசாமல் இங்கேயே கேட்டலாம் போலுக்கு அப்படின்னு சொல்லி, ஐயா இனி மன்னிச்சிடுங்க ஐயா, உங்களுக்கு மலேசியான்னு தெரியாது, என் சம்மந்தியே அங்கே பெரிய பணக்காரியா, அவர் வந்து பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியா மலேசியாவிலையா, அப்போ எனக்கு தெரிஞ்சவராக தான் இருப்பார் அப்படிங்கிறாங்க. அப்படியா ஐயா உங்களுக்கு காப்பி கொண்டு வரேன், ஏ மீனா காப்பி கொண்டு வா அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. ஏன்னா தான் பணக்கார சம்மந்தி அங்கே இருக்காங்க, இவங்க மூலமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம், இவங்களும் பணக்காரங்க அங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சீனை போடுறாங்க. அப்போது இங்கே நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த தம்பதிக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு வாரிசும் இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த மீனா பிள்ளை பணம் இல்லை அப்படிங்கிறதுனால மரியாதை பயங்கரமாக செலுத்துதே அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. மரியாதை இல்லாமல் இருக்காங்களே அந்த அத்தைக்காரி இந்த மீனாவை அப்படி நடத்துகிறாங்களேன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு. அப்போ ரோகிணி கரெக்டாக உள்ளே வராங்க, வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே ரோகிணி ரோகிணி இவங்க வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி ஷாக் ஆகவே இருக்கிறாங்க, மலேசியாவா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆகிறாங்க. அதை முத்து பார்க்குறாரு, ஆஹா இது கை கால்லாம் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இது ஏதோ ஃப்ராடு தான் தனம் தான் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. மீனாவை கண்ணை காமிக்கிறாங்க, ஆமாங்க கை கால்லாம் ஆடுது அப்படிங்கிறாங்க. இந்த பொண்ணு தான் மலேசியா பொண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா தான் அங்கே பெரிய தொழிலதிபராக இருக்கார், அவங்கள பார்க்க போகணும், அவர் என்ன ஒரு சின்ன பிரச்சனையில் உள்ளே இருக்கார் அப்படிங்கிறாங்க. என்னது உள்ளே இருக்காரா, எந்த இடத்துல இருக்காருமா, எந்த இடத்துல உள்ளே இருக்கார் அப்படிங்கிறாங்க. ஏ ரோஹிணிக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல, திரு திருன்னு முழிக்காங்க. டவார்னு ஒரு இடத்த சொல்லுதாங்க. ஏம்மா அங்கெல்லாம் ஜெயில் கிடையாதம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும் முழிக்கிறாங்க, என்னங்க எப்படி சொல்கிறீங்க, அங்கே இருக்குன்னு என் மருமகன் சொன்னாலே அப்படிங்கிறாங்க. எங்கள் அங்கிள் தான் சொன்னாங்க, பக்கத்தில் எங்கேயும் இருக்கும் போல் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா சரி எந்த இடம்னு சொல்லு, நான் அங்கே என் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அங்கேருந்து நான் பார்க்க சொல்கிறேன், உங்கள் அப்பாட்ட நீ பேசணுமாம்மா, என்னம்மா வேறு எதுவும் உங்களுக்குள்ளே பிரச்சனையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோகிணி ரொம்பவே திணறாங்க. ஆமாம் நீங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த முத்து மீனாவும் கோயிலுக்கு வந்திருந்தாங்க, எங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பேரம்பேத்தியாக நாங்கள் இருக்கோம், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு கூப்பிட்டு வந்தாங்கம்மா அப்படிங்கிறாங்க. எங்கே போனாலும் இந்த முத்து மீனாவும் தான் எங்களை பாடாப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு வரேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் ஐயோ என்னத்தை சொல்லனே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே விஜயா கூப்பிட்றாங்க, ரோகிணி ரோகிணி வாமா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா பேர் என்னென்னு கேட்குறாங்க. மலேசியாவில் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இவங்களுக்கு தெரியுமா, இவங்களும் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்களா, உங்கள் அப்பா பேரை சொல்லு, உங்கள் கம்பெனி பேரை சொல்லு அப்படிங்கிறாங்க. ரோகிணி என்ன செய்யனே தெரியல. முழிச்சிட்டு இருக்கும்போதே மனோஜ் வந்துடுறாங்க. ரோகிணி இவங்க யார் அப்படிங்கிறாங்க. உடனே டேய் இவங்களுக்கு மலேசியாடா அப்படிங்கும்போது அம்மா இது ரோகிணியோட அப்பாவா அம்மாவா அப்படிங்கிறாங்க. டேய் அவங்களுக்கு தான் ரோகிணி தான் அம்மா கிடையாது, இது அவங்க ஊரில் இருக்கிறவங்க, இவங்ககிட்ட மூலமாக நம்ம சம்மந்தியை தொடர்பு கொள்ள முடியும்டா அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஏ அவங்க நல்லா பேசு அப்படி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னு முத்து சிரிக்கிறாரு. உடனே பரவாயில்லம்மா உங்கள் அப்பா பேரை கேட்காங்கல்ல சொல்லுங்கள், உங்கள் அப்பா பேர் என்னது, உங்கள் அப்பா எங்கே தொழில் பண்ணுதாரு, உங்கள் அப்பா எங்கே உள்ளே இருக்காருன்னு கரெக்டாக பேப்பரில் எழுதி கொடுங்க, தாத்தா வந்து கேட்டு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ஒன்றும் உடலை கிடுகிடுன்னு ஆடுதாங்க. ஆஹா, இது எப்படி தான் பரிசு சொல்ல போகிறோமோ அப்படின்னு சொல்லி டவார்னு சுருண்டு விழுந்துருதாங்க. ரோகிணி ரோகிணி அப்படின்னு சொல்லி தண்ணியை தெளிக்காங்க. ஆஹா, ஒருவேளை ரோகிணி மாசமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரோகிணி அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, முதல்ல எதனாலும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு கொண்டு பார்ப்போம், ஏ மனோஜ் கார் எடுறா அப்படிங்கிறாங்க. கார் எடுத்து நேராக ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்த்துட்டு ரோகிணி மாசமாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஷயாவுக்கு பயங்கர சந்தோஷம். டேய் மனோஜ், சாதிச்சிட்டடா சாதிச்சிட்ட, ஒட்டுமொத்த சொத்து உனக்கு தாண்டா வரப்போகுது. இப்போ மலேசியாக்காரங்க இங்கே வந்திருக்காங்க, இவங்க மூலமாகவே நம்ம மலேசியா போயிடலாம்டா, போய் இவங்களுக்கு எல்லா இடமும் தெரியும்ல, ரோகிணி அப்பாவை போய் பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில. நான் பயந்து போய் தான் வந்து பொத்துன்னு விழுந்தேன். இப்போ என்னென்னா மாசமாக இருக்கேன்றாங்க, இவங்க வேறு அங்கே அவங்களோட போகணுங்கிறாங்களே, அவங்ககிட்ட கேட்டால் மாட்டிப்போனே, என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்காங்க. இங்கே முத்து மீனாவும் வரலாமா, அவங்க கூடயே நீங்கள் மலேசியா போயிடுறீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு சரியான கடுப்பாகுது. தலைமாட்டில் பார்க்காங்க, அந்த மலேசியாக்காரங்களும் நிற்காங்க. இவங்க சுற்றி சுற்றி வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ உறவுகள் இருக்கீங்க, எங்களுக்கு மலேசியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம், நீங்கள் என் உறவுகளாக இருக்கீங்க. இந்த பொண்ணோட அப்பா அங்கே தானே இருக்காங்க, சுற்று பற்றலாம் அங்கே தானே இருக்குது, நாங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கூட்டி போகிறோம், இடத்த மட்டும் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன பதில்னே சொல்லனே தெரியலை, திரு திருன்னு முழிக்காங்க. உடனே டாக்டர் சொல்கிறாங்க, கொஞ்சம் எல்லோரும் வெளில போங்க, பிறகு வந்து பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன செய்கிறது, பேசாமல் மனோஜியை கூப்பிட்டு நம்ம தனியாக போயிடலாமா, அதுக்கு வாய்ப்பும் இல்லையே அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. இங்கே மனோஜ் வந்து அவங்ககிட்ட குசு குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும், என்ன பேசிகிட்டு இருப்பான் மனோஜ் அப்படின்னு சொல்லி இங்கே கண்ணாடி வழியாக எட்டி பார்க்குறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோகிணி வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.